பின்னாடி பைக் எனக்கு எல்லாரும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. 28வது வார்டு வண்டிக்காரனும் ஆள்
நானும் வாசல் வரணும். அவ்வளோதான்.
இப்போ நெய்தல்லாம் அங்கே தான் வர சொல்லி.
ஆமாம், நெய்தல்.
லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டு
இல்லை, கையை கட்டு.
இவருக்கு எடுக்க தெரியாத, இவருக்கு என்ன கொடுத்தீங்க?
நீ ஐபோன் வச்சிருக்கேன்னு இது பண்ணாத. ஒன் பிளஸ் பயங்கரமா இருக்கும். எடு.
பெற்றோம். இப்போ 2026 புதிய சாதனை படைக்க நீங்க தயாரா? நான் மொழி உணர்வையும் முறையும் ஆட்சி அமைக்க போறோம். நம்ம எதிரிகள் உட்பட யாருக்கும் இந்த சந்தேகம் கிடையாது. ஆனா நாம தான் எப்படி வெற்றி பெற போறோம் மெத்தனமா இருந்துடக்கூடாது. பரம்பரை பரம்பரையா திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய குடும்பமாக இருந்தாலும் சரி, இதுவரை நமக்கு வாக்களிக்காத குடும்பமாக இருந்தாலும் சரி, பரப்புரையின் கடைசி நிமிடம் வரை மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டுக்கொண்டே இருக்கணும். இதுதான் உங்களுக்கான டாஸ்க். செய்வீங்களா?
மூணாவது தமிழ்நாட்டில் தொடரணும். இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் ஒரு அரசு 5 ஆண்டுகள் நாம செஞ்சிருக்கக்கூடிய மாதிரி இவ்வளவு சாதனைகள் செஞ்ச வரலாறு உண்டா? ஒன்றிய அரசுடைய ரேங்க் ஆனாலும் சரி, நேஷனல் மேகசின்கள் வெளியிடக்கூடிய ரேங்கிங் ஆனாலும் சரி, எக்கனாமிக்ஸ் மாதிரி இன்டர்நேஷனல் மேகசின்ல வரக்கூடிய அந்த செய்திகளானாலும் சரி, எல்லா ரேங்கிலையும் தமிழ்நாடு தான் டாப், தமிழ்நாடு தான் சூப்பர் ஸ்டார். அவங்க சுதந்திரமா பயணம் செய்ய கட்டணமில்லா விடுகள் பயணம், சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல பணிபுரியக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக தங்க மாவட்டந்தோறும் தோழிகள் விடுதி, அரசு பள்ளி மாணவர்கள் காலையில சேர்ந்தா மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம், எல்லா மாவட்டங்களையும் புதிய தொழிற்சாலைகள், அதன் மூலமாக லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள், அந்த வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு நான் முதல்வர் திறன் பயிற்சி, மாநிலம் முழுக்க மருத்துவமனைகள், பேருந்து நிலையம் 50% கொடுங்க, நீட்ல இருந்து விலக்கு கொடுங்க, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுங்க, தொகுதி மறுவரையில் தமிழ்நாட்டினுடைய தொகுதி அளவு குறைக்கப்படாது நாடாளுமன்றத்தில் வாக்கு கொடுங்க, கீழடி அறிக்கை கொடுங்க. இதெல்லாம் தான் நாங்க கொடுக்கிற கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனா அவங்க நமக்கு கொடுத்தது என்ன? வெறும் ஜீரோ. அப்ப நாமளும் அவங்களுக்கு எலெக்ஷன் அதே தானே திருப்பி கொடுக்கணும். பாஜக மட்டுமல்லாம ஒட்டுமொத்தமா என்டிஏ கூட்டணியும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் போல சட்டமன்ற தேர்தலையும் ஜீரோ ஆகணும். தமிழ்நாட்டுக்கு ஜீரோ சொன்ன ஒன்றிய அரசை எதிர்த்து குரல் கொடுக்காம பாஜகவுடைய கிளை செயலாளராக மாறி இருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி இப்ப முழுசா நான் தான் கூட்டணிக்கு தலைமை, நான் தான் கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லல, புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில ஒரு வித்தியாசமான போராட்டத்தை இப்போ அவர் அறிவிச்சிருக்காரு. பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய 125 நாள் வேலை திட்டத்தை நாம தடுக்கிறோமா, அதுக்காக போராட்டமா? அவர் முதல்ல அந்த சட்டத்தை பத்தி எதையாவது படிச்சாரா?
அந்த சட்டத்தோட பேரை அவரால் சொல்ல முடியுமா? அப்படி இருந்தா அவரோட அறிக்கையில அதை ஏன் குறிப்பிடல? 100 நாள் வேலை என்பது உரிமையா இருந்தபோது அப்ப 50 நாள் கூட பாஜக அரசு வேலை தரல. இப்ப எப்படி 120 நாள் கொடுப்பாங்க? இதுல என்னன்னா, இனி மாநில அரசு தான் 40 விழுக்காடு நிதியை தரணும்னு வேற மாத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் பழனிசாமி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன சட்டம் என்ன திருத்தம் செஞ்சிருக்காங்கன்னு ஒண்ணுமே தெரியாம இவர் வந்தா 150 நாட்களுக்கு உயர்த்துவர் வேற அறிவிச்சிருக்கிறாரு. ஓனரை மிஞ்சின லேபரா இருக்காரு பழனிசாமி அவர்கள். இப்போ அவங்க கூட்டணியில் இருக்க ஒரு டிசைனை பாருங்க, கூட்டணியில் இருக்க டிசைனை பாருங்க. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு முதல்ல சசிகலா அவர்களை முதலமைச்சராக்க நினைச்சாங்க. அது முடியாம போன காரணத்தினாலதான் கூவத்தூர்ல வச்சு பழனிசாமி கொண்டு வந்தாங்க. தனக்கு பதவி கொடுத்தவர்களையே கட்சியிலிருந்து நீக்கினார் பழனிசாமி. போன எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னாங்க. இப்போ அதுல பாதி பேர் பாஜக கூடவே திரும்ப வந்து சேர்ந்துக்கிட்டு இணைஞ்சிட்டாங்க. இப்போ இவங்க மொத்தத்துல மக்கள் நலனுக்காக கூட்டணி நடத்தல, இவங்களுக்குள்ள ஒரு மியூசிக்கல் சேர் தான் விளையாடுவாங்க. அது மாதிரி மியூசிக்கல் சேர் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நடக்க போற தேர்தல் தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏ. இதுல நாம தமிழ்நாட்டை ஜெயிக்க வைக்கணும். தமிழ்நாட்டில் தோல்வி என்பது பாஜகவுக்கு புதுசு இல்ல. தினமும் காலையில சூரியன் உதிப்பதை போல அவங்களுக்கு இந்த ரொட்டீன் அது. ஆனா இதுவரை அடைந்த தோல்வியை விட மிகப்பெரிய தோல்வியை பாஜகவும் சுயநலத்துக்காக சுயமரியாதை விட்டு டெல்லிக்கு சேவைகள் செய்யக்கூடிய அடிமை அதிமுக அடைய போகுது. இதுவரை அடைந்த வெற்றிகளை விட மிகப்பெரிய வெற்றியை திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அடைய போகுது. வளர்ந்த தமிழ்நாட்டை மேலும் சிறந்த தமிழ்நாடாக உயர்த்துவோம். முன்னேறிய தமிழ்நாட்டை இன்னும் முற்போக்கான தமிழ்நாடாக உயர்த்துவோம். அதுக்கு இளைஞர்களுடைய உங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்க உழைப்புக்கான உயர்வு நிச்சயம் உங்களை தேடி வரும். தம்பி உதயநிதி சொன்னாரா? தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சொல்லிட்டு இருக்காரு அவரு. என் கூட இளைஞர்கள் இருந்தவங்கெல்லாம் இப்ப பல்வேறு பொறுப்புகளுக்கு உயர்ந்தாங்கன்னு நேற்றுக்கு வெளியிட்ட வீடியோவில் கூட நான் சொல்லி இருக்கிறேன்.
இது குறித்து ஒரு லிஸ்டை கூட எடுத்து பார்த்தேன். இப்போ அமைச்சரவையில இளைஞரணியில் இருந்தவங்க 10 பேர் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. இப்போ 24 பேர் எம்எல்ஏக்களாக இருக்காங்க. இளைஞரணியில் இருந்து அமைச்சர்களாக தேர்வாகி இருந்தாங்க. அப்படிப்பட்ட நான் மறந்துடுவோனா? என் மூத்த பிள்ளை இளைஞரணி சொன்னார தம்பி உதயநிதி, நீங்க உண்மையா உழைச்சா உங்களுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும். உங்க சீனியர்ஸ் போல உங்க முன்னோடிகளை போல நீங்களும் உழைக்கணும். மூத்தோரை மதிச்சு இளையோரை அரவணைச்சு உடன்பிறப்புகள் ஒரு தாய் மக்களா அன்பு செலுத்துங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உழையுங்க, அதுவும் உங்க தனித்தன்மை எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி உழையுங்க. உங்க உழைப்பால கழகத்தை மாநிலத்தை உயர்த்துங்க. அடுத்து வெற்றி மாநாட்டில் மீண்டும் சந்திப்போம். தமிழ்நாடா என்டிஏவா என்ற ஜனநாயக போர்ல நாம் வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
சொல்லும் போது அதை பறக்க சொல்லும் போது தமிழ் மனசு குளிருச்சுன்னா பாதி விடியல் ஒளிருச்சுன்னா
காட்டில் இருக்க பறவைச்சுன்னா எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா யாரு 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 யாரு?
தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல மனசுக்கு கை தட்டும் எதிரிங்க வியப்புல.
ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ, நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு.